அப்படி என்ன செய்துவிடும் இந்த தெருக்குத்து? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒருவர் இடம் வாங்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கும்போது முதல்ல அவரோட மனசில் நல்ல மனையை வாங்கணும் அப்படிங்கிறதும், சுற்றிலும் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை, கடைகள் இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதும், நல்ல வளர்ச்சி மிகுந்த இடமாக இருக்கணும் அப்படிங்கிறத தேடுவாங்க. ஆனால் ஒரு வாஸ்து அறிமுகம் உள்ள ஒருவர் மனை சதுரம் இல்லைன்னா செவ்வகமாக இருக்கணும், மனையோட வடகிழக்கு பகுதி தாழ்வாகவும் தென் மேற்கு பகுதி உயர்வாகவும் இருக்கணும், முக்கியமாக தெருக்குத்துனால எதுவும் இல்லாத இடமாக இருக்கணும் அப்படிங்கிறது நல்ல மனையை தேர்வு செய்வாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் மனையை தேர்வு செய்வீங்க அப்படின்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். அதே போல் லே அவுட் விற்றவர் என்றால் மற்ற இடத்தை விட தெருக்குத்து இருக்கும் இடத்தை முதல்ல விற்க பல சலுகைகளை வாரி வழங்குவாங்க. அப்படி என்ன செய்திடும் இந்த தெருக்குத்து அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாகவே தெருக்குத்து அப்படிங்கிறது திசையை பொறுத்து பலன்கள் வேறுபடும். சில திசைகள் வரும் தெருப்பார்வை இல்லைன்னா தெருக்குத்து மிகப்பெரிய அளவில் அவங்கள உச்சத்தில் அமர வைத்து அழகு பார்க்கும். அவங்க கனவிலும் எதிர்பார்க்காத பலன்களை கொடுக்கும். உதாரணமாக ஒருவர் வடகிழக்கு, கிழக்கு இல்லைன்னா வடக்கு தெருக்குத்து அமைப்பில் இருக்கும்போது அவரது வாழ்க்கை வளமாகவும் பென்ஸ் காரில் போவது போல் மிகவும் சுகமாகவும் இருக்குங்க. அதே போல் ஒருவருக்கு தவறான தெருக்குத்து அமைந்து அல்லது அந்த அமைப்பு தெருப்பார்வை அமைந்துவிட்டால் அவர் மிக சீரும் சிறப்புமாக இருந்தாலும் கனவிலும் நினைத்து பார்க்காத சங்கடங்களை சந்திக்க நேரிடும். உதாரணமாக அவர் வடமேற்கு, வடகிழக்கு தெருக்குத்தில் இருந்தால் பணம், கடன் போன்ற சுமைகள் அதிகமாகி அதிலிருந்து மீண்டு வந்தால் போதும் அப்படின்றதும் அடுத்த ஜென்மமே எடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி உணர்வை அவருக்கு ஏற்படுத்திடும். நல்ல வாஸ்து நிபுணர் தங்களுடைய ஒரு சிறந்த மனையை அதில் அதிசிறந்த ஒரு வீட்டையும் அமைக்க இது உதவுது. அதனால் தெருக்குத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.